மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் என்ற 969ஆம் குறளுக்கு காலங்காலமாக ஒரு பிழைபட்ட பொருளே சொல்லப்பட்டு வந்திருக்கிறது. கவரி மான் என்று பொருள் கொண்டு ஒரு மயிர் உதிர்ந்து விட்டாலும் கவரிமான் இறந்துவிடும். அதுபோல் மானத்தை இழந்தவர்கள் உயிர் இழந்து விடுவார்கள் என்பது சொல்லப்பட்டு வந்த பொருள். ஒரு மயிர் உதிர்வது என்பது எந்த விலங்குக்கும் எளிதான செயல்தான். அது வளர்சிதை மாற்றம்தான். ஒரு மயிர் உதிர்வதால் எந்த விலங்கும் இறந்து விடுவதாய் அறிவியல் கூறவில்லை. இந்த குறளுக்கு நான் நேரிய பொருள், அறிவியல் கூறிய பொருள் எழுதியிருக்கிறேன். மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். கவரி மா என்பதுதான் பொருளே தவிர கவரி மான் என்பது பொருள் அல்ல. சொல்லாட்சி கவரி மா என்றுதான் இருக்கிறது. மா என்றால் விலங்கு. உடலின் கற்றை முடியை கவரியாக கொண்டு குளிர் தாங்கும் பனிநாட்டு விலங்கு. அந்த கற்றை முடி மொத்தமும் உதிர்ந்துவிட்டால் குளிர் தாங்காமல் இறந்துபடும். அதுபோல் மானமுள்ள உயர்ந்த சான்றோர்கள் மானத்துக்கு இழுக்கு நேர்ந்து விடின் இறந்து விடுவர் என்று எழுதியிருக்கிறேன். அறிவுலகம் இதை ஏற்றுக்கொள்ளும் என்று நம்புகிறேன்.